வணக்கம் நண்பர்களே, ஆறாம் வகுப்பு இயல் 4 மூதுரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நண்பர்களே, அப்படியே வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கை போட்டு ரெண்டு வார்த்தை வீடியோவை பற்றி சொல்லிவிட்டு வேண்டியவங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு போங்க, ஓகேவா? மூதுரையினுடைய ஆசிரியர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் என தொடங்கும் பாடல் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூதுரை தான். மாசற அப்படின்னா குற்றம் இல்லாமல் என்பது பொருள். சீர்தூக்கின்னா ஆராய்ந்து என்று பொருள். ஒப்பிட்டு ஆராய்ந்தால் அப்படிங்கிறது தான் பொருள். தேசம்னா நாடு என்று பொருள். ஔவையார் எழுதிய நூல்கள் வந்து ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி. மூதுரை என்னும் சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது தான் பொருள். இதில் மொத்தம் 31 பாடல்கள் இருக்குது. மாணவர்கள் வந்து நூலை எப்படி கற்க வேண்டும் என்றால் மாசற கற்க வேண்டுமாம். மூதுரையின் மற்றொரு பேர் என்னென்னா வாக்குண்டாம். அடுத்த தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா துன்பம் வெல்லும் கல்வி. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே என்ற பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். கல்வி அழகே அழகு என்று கூறியவர் பெரியோர்கள். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் தான். கல்யாண சுந்தரத்தின் சிறப்பு பேர் என்னென்னா மக்கள் கவிஞர். திரை இசை பாடல்களில் உழைப்பாளர்களின் உயர்வை போற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண சுந்தரனார் தான். மாணவர்கள் எப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது, நாம் எல்லாம் மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் கூறுகிறார். அடுத்த தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி கண் திறந்தவர், அதாவது காமராசர். கல்வி கண் திறந்தவர் என்று காமராசரை வந்து பாராட்டியவர் யாருன்னா தந்தை பெரியார். காமராசருக்கு 1976 தான் நடுவண் அரசு பாரத ரத்னா விருது வழங்கி அவரை சிறப்பித்திருக்காங்க. சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு வந்து காமராசர் பெயர் சூட்டப்பட்டிருக்கு. கன்னியாகுமரியில் காமராசருக்கு மணிமண்டபம் 2/10/2000 கட்டியிருக்காங்க. காமராசர் பிறந்த நாளான ஜூலை 15ஆம் நாள் கல்வி வளர்ச்சி நாளாக நாம் கொண்டாடிட்டு வருகிறோம். மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் அப்படின்னு பெயர் சூட்டியிருக்காங்க. சென்னையில் மெரினா கடற்கரையில் காமராசருக்கு வந்து சிலை நிறுவப்பட்டிருக்கு. மூடப்பட்ட 6000 பள்ளிகளை திறந்தவர், இலவச கட்டாய கல்வி சட்டத்தை உருவாக்கியவர், சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தவர், மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் எல்லாமே காமராஜர் தான். அடுத்த தலைப்பு நூலகம் நோக்கி துணைப்பாடம். ஆசியாவிலேயே ரெண்டாவது பெரிய நூலகம் அண்ணா நூற்றாண்டு நூலகம்தான். முதல் நூலகம் எதுனா சீனாவில் இருக்குது.
நூலக விதிகளை உருவாக்கியவர் மற்றும் நூலகவியலின் தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரா அரங்கநாதன். அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் எந்த தளத்தில் உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் தளம். நூலகங்களில் படித்து உயர்நிலை அடைந்தவர்கள் அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அம்பேத்கர், காரல் மார்க்ஸ். நடமாடும் நூலகம் திட்டத்தை தொடங்கியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு தான். சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரா அரங்கநாதன் விருது. அடுத்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் வந்து இனவெழுத்துக்கள். தமிழ் எழுத்துகளில் எந்த எழுத்திற்கு மட்டும் இனவெழுத்து இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து தான். நண்பர்களே, பெரும்பாலும் இலக்கணம் வந்து நம்ம போடக்கூடிய பகுதியில் இப்போ இருக்காது. நான் இலக்கணம் வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க.